கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே காவல்காரன்பட்டியில் டிரான்ஸ்பார்ம் பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த துணை மின் நிலைய உதவி பொறியாளர் அந்த பகுதியில் உள்ள அனைத்து மின் இணைப்புகளையும் துண்டித்தார். விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை முழுமையாக அணைத்தனர். வெயில் தாக்கத்தினால் டிரான்ஸ்பாரத்தில் இருந்த ஆயில் பற்றி எரிந்ததாக கூறப்படுகிறது. கோவை பேரூர் அடுத்துள்ள குளங்களில் இரவு நேரங்களில் பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுவதாக பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாகராஜபுரம், கொளராம்பதி, வேடப்பட்டி குளங்களில் நீர்வரத்து குறைவாக இருக்கும் நிலையில் அடையாளம் தெரியாத நபர்கள் ஆள் நடமாட்டமில்லாத இரவு வேளையில் கழிவுகளை கொட்டுவதை வாடிக்கையாக வைத்திருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அரசு பள்ளியில் திருமண நாள் கொண்டாடிய விவகாரத்தில் தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். சின்னவரிகம் பகுதியில் செயல்படும் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியர் சுதாகர் மற்றும் அவரது மனைவியான தற்காலிக ஆசிரியை ஆகியோர் பள்ளியில் திருமண நாளை கொண்டாடினர். இது தொடர்பான விசாரணைக்கு பிறகு தலைமை ஆசிரியர் சரோஜினியை வெங்கலி பகுதிக்கும் ஆசிரியர் சுதாகரை உதயந்திரம் பகுதிக்கும் பணியிட மாற்றம் செய்து மாவட்ட கல்வி அலுவலர் மலைவாசன் உத்தரவிட்டார். உதகையிலிருந்து முதுமலை செல்லும் மசனக்குடி சாலையில் ஒற்றை யானை உலவியதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். யானை உலாவுவதைக் கண்டு வாகன ஓட்டிகள் சாலையிலேயே வாகனங்களை நிறுத்தினர். கார் உள்ளிட்ட 4 சக்கர வாகனங்களில் காத்திருந்தவர்கள் யானை அருகில் வர வர தங்களது வாகனங்களை பின்னோக்கி இயக்கிச் சென்றனர். சற்று தூரம் சாலையில் நடந்து சென்ற யானை பின்பு வனப்பகுதிக்குள் சென்றது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் சித்திரை தேரோட்டத்தை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடி களைந்த பட்டு வஸ்திரம், கிளி உள்ளிட்ட மங்களப் பொருட்கள் ஸ்ரீரங்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் சித்திரை தேரோட்ட விழா நாளை நடைபெறவுள்ளது. அப்போது நம்பெருமாள் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை, பட்டு வஸ்திரம் ஆகியவற்றை அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார்.
சேலம் மாவட்டத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட 500க்கும் மேற்பட்ட நாட்டு துப்பாக்கிகளை ஏலம்விட காவல்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வன விலங்கு வேட்டையாடுதல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட நாட்டு துப்பாக்கிகள் நீதிமன்ற விசாரணை முடிந்து மாவட்ட காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த துப்பாக்கிகள் அனைத்தும் சேலம் குமாரசாமிப்பட்டியில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. மொத்தமுள்ள 599 துப்பாக்கிகளையும் தரம் பார்க்க அமைக்கப்பட்ட குழுவினர் ஆய்வு செய்தனர்.
இல்ல, அதாவது தனித்தனி.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே பள்ளி சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட முன்னாள் ராணுவ வீரர் கைது செய்யப்பட்டார். சாரதா நகர் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான சந்திரசேகர் பள்ளி சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமியின் தந்தை நாட்றம்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து நாட்றம்பள்ளி காவல் நிலையத்தினர் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முன்னாள் ராணுவ வீரர் சந்திரசேகரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். செங்கல்பட்டில் 3 வயது சிறுமியின் தலையில் மாட்டிக்கொண்ட பாத்திரத்தை தீயணைப்புத்துறை வீரர்கள் பாதுகாப்பாக அகற்றினர். சின்ன மணியக்கார தெருவைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரது 3 வயது மகள் வீட்டில் அலுமினிய பாத்திரங்களை வைத்து விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக குழந்தையின் தலையில் பாத்திரம் சிக்கிக் கொண்டது. இதையடுத்து செங்கல்பட்டு தீயணைப்பு நிலையத்திற்கு விஜயகுமார் தனது குழந்தையை அழைத்துச் சென்ற நிலையில் தீயணைப்பு வீரர்கள் அங்கிருந்த கருவிகளை பயன்படுத்தி பாத்திரத்தை வெட்டி குழந்தையை பத்திரமாக மீட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மேற்கொண்ட சோதனையில் அதிக நிறமூட்டும் டீத்தூள் மற்றும் சர்க்கரை பாகு கலந்த தேன் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அப்சர்வேட்டரி பிரதான சாலையில் உள்ள கடைகளில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் சோதனை செய்தபோது அதிக நிறம் ஏற்பட்டுள்ள டீத்தூள் விற்பனை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து டீத்தூள் பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் சுகாதாரமான உணவுகளை விற்பனை செய்யுமாறு அறிவுறுத்தினர். தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சேலத்தில் நடத்தப்பட்ட ஓவியம் மற்றும் சிற்ப பயிற்சி முகாமில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கோரிமேடு பகுதியில் உள்ள சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி வளாகத்தில் சிறப்பு கலைத்திறன் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டன. இதில் அனுபவமிக்க கலைஞர்களைக் கொண்டு மண் சிற்பம் வடிவமைத்தல், மரச்சிற்பம் செதுக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சி வகுப்பில் பள்ளி மாணவ மாணவிகள் முதல் பெரியவர்கள் வரை பலரும் ஆர்வமாக கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே 50 ஆண்டுகள் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பில் இருந்த 25 சென்ட் கோயில் நிலத்தை அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டுள்ளனர். பெரியகுளம் வடகரையில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மலைமேல் வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான 25 சென்ட் நிலத்தை கடந்த 50 ஆண்டுகளாக தனிநபர்கள் ஆக்கிரமித்து வந்தனர். இந்நிலையில் போலீசார் பாதுகாப்புடன் அறநிலையத்துறையினர் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நிலத்தை மீட்டனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியும் இடத்தை அளவீடு செய்து தரவில்லை என கூறி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேடர் காலனி பகுதியில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு 200க்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அந்த இடத்திற்கு இதுவரை அளவீடு செய்து கொடுக்காமல் வருவாய்த்துறையினர் அலட்சியம் காட்டுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை கண்டித்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் CITU சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது.
சென்னை மதுரவாயலில் அடுத்தடுத்த வீடுகளில் நகை திருட்டில் ஈடுபட்டதாக இருவர் கைது செய்யப்பட்டனர். கடந்த பிப்ரவரி மாதம் பாக்யலட்சுமி நகரில் வசிக்கும் சிவக்குமார் மற்றும் நாகலட்சுமி ஆகியோரது வீடுகளில் தலா 9 கிராம் நகைகள் திருடு போனதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் விசாரணை நடத்தி வந்த காவல்துறையினர் அயனாவரத்தைச் சேர்ந்த கார்த்திக், சுதாகர் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஒரு சவர நகை மற்றும் ஆட்டோ பறிமுதல் செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு புனித மகிமை மாதா ஆலயத்தின் 547வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மாதா உருவம் பொறித்த கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வான வேடிக்கையுடன் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி வரும் 3ஆம் தேதி நடைபெறுகிறது.
பெரம்பலூர் மாவட்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிக்குழுவினர் சார்பில் தீயணைப்பு குறித்து செயல் விளக்க ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டால் அதனை அணைப்பது எப்படி என்பது குறித்தும் ஆரம்பகட்ட தீயை தீயணைப்பான் மூலம் பாஸ் முறைப்படி எப்படி அணைப்பது என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டது. தீயணைப்பு கருவிகள் இல்லாதபோது தண்ணீர் மற்றும் ஈரச்சாக்குகளை கொண்டு எளிமையாக தீயை அணைப்பது குறித்தும் செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் காந்திபுரத்தில் கேரளாவைச் சேர்ந்தவரிடம் இருந்து 35 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகப்படும்படியாக நின்று கொண்டிருந்த நபரிடம் சோதனையிட்டனர். அப்போது அவரிடம் இருந்த பையை சோதனை செய்தபோது அதில் கட்டுக்கட்டாக 35 லட்சம் ரூபாய் பணம் இருப்பது தெரியவந்தது. பணத்திற்கான உரிய ஆவணங்கள் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் அதனை வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி அருகே 2500 வாழை மரங்கள் இரவோடு இரவாக வெட்டி சாய்க்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோட்டவிளை பகுதியில் CSI பேராலயத்திற்கு சொந்தமான இடத்தை குத்தகைக்கு எடுத்த காட்வின் என்பவர் கடந்த 2 ஆண்டுகளாக வாழை பயிரிட்டு வருகிறார். அங்கு அடையாளம் தெரியாத நபர்கள் JCB இயந்திரம் மூலம் இரவோடு இரவாக வாழை மரங்களை அடித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் 5 லட்சத்திற்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக காட்வின் வருத்தம் தெரிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்காமல் விபத்தில் சிக்குவோரை மீட்பது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. போக்குவரத்து கழக பயிற்சி ஊழியர்கள் சார்பில் காந்தி சிலை சிக்னல் அருகே இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த 3 பேர் விபத்தில் சிக்குவது போன்றும் அவர்களை காப்பாற்றுவது போன்றும் தத்துரூபமாக நடித்து காண்பித்தனர்.
இப்போ தத்ரூபமா ஒரு நிகழ்ச்சி நடத்த போறாங்க. என்னன்னா, ஆப்போசிட்ல இருந்து நம்ம அரசு போக்குவரத்து கழகம் வாகனம் வருது. இது சட்ட பிரகாரம் தப்பு. குடிச்சிருக்காங்களான்னு தெரியல, அப்படியே வண்டிக்கு முன்னாடி விழுந்துறாங்க. சார், பொதுமக்கள் காப்பாத்த போங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. அந்த இரண்டு சக்கர வாகனத்தை பஸ் ஓரத்துல.
பதவி உயர்வு கேட்டு கிருஷ்ணகிரியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் சங்கம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் பங்கேற்றனர். பொது சேம நலநிதி கணக்கில் முன்பணம் கோரி விண்ணப்பம் செய்பவர்களிடம் லஞ்சம் கேட்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். மண்வெட்டி, கடப்பாறை, கையுறை, அரிவாள் போன்ற கருவிகளை முறையாக வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
கோவையில் செவிலியர் மற்றும் அவரது குடும்பத்தினரை பெட்ரோல் குண்டு வீசி கொலை செய்து விடுவதாக மிரட்டியவர் கைது செய்யப்பட்டார். குளத்துப்பாளையம் KPR காலனியைச் சேர்ந்த செவிலியரும் உக்கடத்தைச் சேர்ந்த முகமது தனுஷ் என்பவரும் சில ஆண்டுகளுக்கு முன் பழகி வந்துள்ளனர். இந்நிலையில் முகமது தனுஷ் திருமணமானவர் என்பதை அறிந்த பெண் அவருடன் பழகுவதை நிறுத்திக் கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த முகமது தனிஷ் அப்பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து செவிலியர் அளித்த புகாரின் பேரில் முகமது தனிஷை போலீசார் கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனரியில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து VHP சார்பில் வைக்கப்பட்ட பேனரை அப்புறப்படுத்தியதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட RSS தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர். சிங்கம்புணரி 4 முனை சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த பேனரை போலீசார் அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த RSS இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கொடியுடன் சிங்கம்புணரி 4 முனை சாலை சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர்.